குட்டி நல்ல பெட்டர் பிஸ்கட் மாதிரி இருக்கு. கொட்டை குட்டியா கடா குட்டியா? கடா குட்டி. என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
ரெண்டு ஐநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
ஏன்னா ரெண்டு எண்ணூறு சொன்னாங்க, மூணு ரூபா இருக்கு, முந்நூறுவா.
முந்நூறுரூவா குறைச்சிருக்கீங்க. ஏன் இந்த குட்டியை தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க?
இதுக்கு கலர் இந்த குட்டி கிடைக்காது, மேக்ஸிமம் கிடைக்காது. அந்த கலர் இந்த கலர் வந்து கிடைக்காது.
ஓ, கண் கருப்பு பார்த்துருக்கேன், கண்ணு செவலை லைட்டா என்ன அருமையா இருக்கு. ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி கடையில் தெற்கு பையநல்லூர்.
ஏ அப்பா, நாகப்பட்டினம். இங்க இருந்து எத்தனை கிலோமீட்டர்ண்ணே?
ஒரு நானூறு கிலோமீட்டர் இருக்கும்.
நானூறு கிலோமீட்டர். ஏன்னா நானூறு கிலோமீட்டர் தாண்டி எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எப்படி பிளான் பண்ணீங்க நீங்க?
நான் ஒரு பொங்குட்டி கிடா குட்டி வாங்கணும்னு வந்தேன்.
ஏன் அப்படி இன்ட்ரெஸ்ட் நானூறு கிலோமீட்டர் தாண்டி இங்க வந்து இந்த சந்தையில குட்டி வாங்கணும் அப்படிங்கிறத?
நான் ஏற்கனவே வாங்கியிருக்கேன். இந்த ஆட்டுக்குட்டி எங்கள் பக்கம் கிடையாது.
ஓ இல்ல, இதை வாங்கி அங்க வித்துடலாமா, நல்ல விலைக்கு விற்கலாமான்னு இருக்கிறேன். இல்ல ஆசைக்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆனால் ஆசைக்கு தானே வளர்க்கலாம். அங்கே இந்த உள்ள விலையை அங்கே விற்காது.
ஆ
அது நம்ம எல்லா இடத்துலையும் இல்லாத நம்ம வீட்டில் இருக்கோம்.
சரி சரி சரி. எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க, எத்தனை வாங்கிருக்கீங்க?
நான் ரெண்டு குட்டி பொங்குட்டி கிடா குட்டி வாங்கணும்னு வந்தேன்.
சரி,
உங்க கிடா குட்டி மட்டும் கிடைச்சிட்டு அடுத்த முறை வந்து பார்த்துக்குவோம்.
இது கெடா குட்டியா கையில வச்சிருக்குது?
ஆமாம்,
இல்ல ரெண்டு பாலிவுட் குட்டியா வாங்கியிருக்கீங்களே, அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து என்ன?
அப்படிதான் கொண்டுட்டு போகிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமா இருக்கும் பையில.
ஓ, அதனால.
அதனால தான்.
சரி சரி. ரெண்டு சேர்த்து என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஒரு மூவாயிரம், இது ஒரு ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம்.
ம், ஆமாம், அது பொங்குட்டி.
இது வந்து கெடா குட்டி. அது அது எவ்வளவுக்கு முடிஞ்சது?
பொங்குட்டி பொங்குட்டி ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபா. சரிண்ணா. எப்படி செம்மறியிலே இது கராப்போர் பொட்டாடு என்ன குருவை?
கொட்டாருண்ணா ஒருவே.
ஆஹா, எப்படி தலை தலைன்னு இருக்கு ஐயா.
ஆமாண்ணா.
இது குட்டி இருக்கா? குட்டி போடலையா? மலடா?
நான் மல்டாடு
மலட்டாடு. நல்ல உயரம், நல்ல வளப்பா இருக்கு. இதெல்லாம் எத்தனை கிலோ கறி இருக்கும்? அதெல்லாம் கறி மட்டுமே முப்பது கிலோ இருக்கும்.
முப்பது கிலோ இருக்கு.
உயிரிட அறுபது கிலோ இருக்குமாப்பா?
உயிரோட ஐம்பத்தஞ்சு கிலோ.
ஐம்பத்தஞ்சு கிலோ இருக்கும். சூப்பர். ஆஹ் என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
வாங்கின பதினஞ்சாயிரம்ண்ணா.
பதினஞ்சாயிரம். பதினஞ்சாயிரம். எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
நீங்கள் சொன்னது பத்தொம்பது ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ஆ சரி. இன்னைக்கு சந்தைக்கு ஆடுகள் வரத்தெல்லாம் எப்படி இருக்கு?
வரத்து நல்ல வரத்துண்ணே, விலையும் நல்ல விலை.
ஆ விலைகள் எப்படி இருக்கு? விலை சொன்னா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணா ராஜாண்ணே, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கண்ணே, நல்லா இருக்கண்ணே. இப்போ எப்படி குட்டிகள் வாங்க வந்தீங்களா, எப்படி விற்க வந்தீங்களா?
சொல்லுங்கண்ணே. ஏன்னா குட்டிகள் வாங்க தானே வந்தான், வாங்க தான் வந்தோம் இன்னைக்கு.
ஆ வாங்கியாச்சா எப்படி?
இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம்ண்ணே, குட்டிகள் நல்ல குட்டியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரி. எவ்வளவு குட்டிகள் பார்க்க பார்த்துருக்கு?
ஒரு ஐம்பது குட்டிண்ணே.
ஐம்பது.
ஆமா, நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு பண்ணைக்கு ஒரு பண்ணக்காரவங்களுக்கு தானே பார்க்க வந்திருக்கேன்.
சரி.
மயிலம்பாடி குட்டி.
ஆ எத்தனை மாசம் குட்டியா பாக்குறீங்க?
அதான் ஒரு நாலு மாசம் குட்டியா பாக்குறோம்ண்ணே.
சரி. இன்னைக்கு ஆடுகள் வரத்தெல்லாம் எப்படி இருக்கு?
வாரத்துகள் கொஞ்சம் நல்லா தானே இருக்கு, ஆனால் விலைவாசி கொஞ்சம் கூட தானே இருக்கு இன்னைக்கு.
கூட இருக்கு.
ஆமா.
சரி சரி. அண்ணா மொத்தம் எத்தனை குட்டிண்ணே இருக்கு?
ஆறு குட்டிண்ணே.
பக்கத்துல வச்சுக்கோங்க.
ஆறு குட்டி.
ஆறு குட்டி. ஆறும் கெடா குட்டியா?
கெடா குட்டி.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிண்ணே இருக்கும்?
இது எவ்வளோ? நாலு மாத குட்டி, ரெண்டு மாதம் நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் குட்டி.
நாற்பது நாள், நாற்பத்தி அவ்வளவுதான் இருக்குமா?
ஆமாம், அவ்வளோ.
ஒன்றரை மாசம், ஒன்னே ஏழு மாசம் அவ்வளவுதான் இருக்கும். சரி. இதெல்லாம் என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க ஜோடி?
ஜோடி பதிமூணு ரூபாங்க.
ஜோடி பதிமூணாயிரம்.
பதிமூணு பதிமூணாயிரம்.
எவ்வளவு சொல்லி எவ்வளவு குறைச்சிங்க?
பதினாறு ரூபா சொன்னாங்க.
மூவாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு குட்டிக்கு குறைச்சிருக்கீங்க.
ஆமாம், குட்டி
இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இது வளர்ப்புக்கு நோம்புக்கு தாங்க வளர்ப்பு.
நோம்புக்கு.
நோம்பு
நோம்புக்குன்னா இன்னும் எத்தனை மாசம் இருக்கு?
இன்னும் அஞ்சு அஞ்சு மாதம் இருக்கலாம்.
அஞ்சு மாசத்துல இது வளர்ந்துருமா?
பெருசாயிரும் பெருசாயிரும்.
சரி, அஞ்சு மாசத்துல இப்போ ஜோடி பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. அஞ்சு மாசத்துல நம்ம ஜோடி வித்தோம்னா எவ்வளவுக்கு போகணும்?
சோடி முப்பது ரூபாய்க்கு விற்கலாம்.
முப்பது ரூபாய்க்கு விற்கும். அப்படி என்னென்ன தீவனம் போடுறீங்க?
இது தூசி புண்ணாக்கு பருத்தி எதனால வாங்கி வச்சாதான் குட்டி பண்ணுவாங்க.
ஆ ஆ நல்லா ஆயிரும்.
ஆமா, இற வைக்கணும்.
ஒரு ஒரு மாசத்துக்கு எத்தனை? ஒரே பால்குடி குட்டியா கையில வச்சிருந்த மாதிரி இருக்கு. ஒண்ணு மூணு நாலு நாலு பால்குடி குட்டி.
ஆமா ஆமா, நாலு பழகுடி குட்டி தான்.
இதுல பொட்டை குட்டி எத்தனை, கிடா குட்டி எத்தனை?
மூணு கிடா மாதிரி ஒரு பொட்டை குட்டினா, ஒரு பொட்டை குட்டி, ஒரு குட்டி தான் இதான்.
மூணு கிடா மாதிரி ஒரு பொட்டை குட்டி. பொட்டை குட்டி எது? அந்த புருவை பிஸ்கட்.
ஆ, செம்பரி.
சரி ரைட். இது நல்லா கொடியாட்டு குட்டி.
ஆமா
இது செம்பூர் கலரு.
ஆமா.
என்ன எல்லாமே பால்குடி குட்டியா வாங்கியிருக்கீங்களா? என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க?
ஏன்னா ஆடை வித்தாச்சு, மறி வைக்கும், தனியா வைக்கும்.
சரி, நீங்க கொண்டு வந்து ஆடை வித்தாச்சு,
வித்தாச்சு மாதிரி அதை வந்து மறி வைக்கும்,
அதுல உள்ள குட்டிகள்.
ரொட்டியில வைக்கும்.
சரி, இதெல்லாம் என்ன விலை சொல்றீங்க?
என்ன ரெண்டு ரூபா கரையத்து சொல்லிட்டு இருக்கோம்ண்ணே.
எல்லாமே ரெண்டு ரூபா சொல்றீங்க.
ரெண்டு ரூபா சொல்லிட்டு இருக்கோம்.
சரி, என்ன விலைக்கு கேக்குறாங்க? என்ன விலை வந்தா கொடுக்கலாம்?
எண்ணூறு ரூபா சொல்றாங்க, ஒரு ஆள் தொள்ளாயிரம் ரூபாய் கேட்காங்க.
ஆ,
நாங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறுவா கொடுத்துருவோம்.
ஆயிரத்தி ஐநூறுன்னா அந்த குட்டியை கொடுத்துடலாம். இந்த இந்த குட்டி நல்ல குட்டி.
நல்ல குட்டி. ஆமா,
ரைட். இதெல்லாம் எப்போ வந்து இற கடிக்கும்? எவ்வளவு நாள் வளர்க்கலாம்? நான் வாங்கி
இப்போ இற அடிக்கிற சீசன் ஆயிடுச்சு, இற கடிக்கும்.
ஆ
எல்லா குட்டியும் இப்போ இற அடிக்கிற சீசன் ஆயிடுச்சு, கடிக்கும்.
இற கடிக்கிற சீசன் ஆயிட்டு.
ஆமா.
என்ன தம்பி, ரெண்டு பால் குடி குட்டி வச்சிருக்கீங்களே, வாங்கிருக்கீங்களா விற்க வந்தீங்களா?
விற்கதான் விற்கதான்.
விற்க தான் வந்திருக்கீங்க. சரி, ரெண்டு கடா குட்டியா?
ஆமா, நாலு ஐநூறு சொல்றோம்.
என்ன விலை சொல்றீங்க? நாலாயிரத்தி ஐநூறு சொல்றீங்களா? ஆ, என்ன விலை கேக்குறாங்க?
மூணு ஐநூறு கேட்காங்க.
சரி, முற்றுக்கோட்டி தானே, என்ன எவ்வளவு எதிர்பார்க்கீங்க?
நாலு ரூபா கொடுத்துருவோம் ஃபைனலா.
இன்னொரு ஐநூறுரூவா வேணும். நாலு நாலு ரூபானா கையில கொடுத்துடலாம்.
ஆ,
சரி, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இந்த ஊர் தான். எட்டயபுரம்.
மூணுமே குறால். எல்லாமே எத்தனை மாசம் இருக்கும்? சென்னை ஆயிருக்காது போலுக்க, எல்லாம் பருவத்துக்கு வரல.
இல்லை, குறால் தான், செனை ஆகலை, குறால் தான்.
சரி, இதெல்லாம் மூணு குறாலை வாங்கியிருக்கீங்களே, என்ன திட்டத்தில் வாங்கியிருக்கீங்க?
வளர்ப்புக்கு தான்.
எல்லாரும் கிடா குட்டி வாங்கி வளர்த்து டக்கு டக்குன்னு விற்கிறாங்க. நீங்கள் குறாலை வாங்கியிருக்கீங்களே, எப்படி உற்பத்தி பண்ணுறதுக்காண்டி?
இது நம்ம குறாலை உற்பத்தி பண்ணதுக்காண்டி வளர்க்கோம்.
சரி, மூணு குறால்னா என்ன ரேட்டுக்கு முடிஞ்சுது?
மூணு ஆறு ரூபா கரையும், சரி, ஆறாயிரம் ரூபா கரையும்.
ஒரு ஆறாயிரம் ரூபா.
ஆமாம்,
எப்படிண்ணே இருக்குது விலைகள்லாம்? எப்படி இருக்குது?
எல்லாம் வாங்கலாம்
வாங்கலாம், ஆறு ரூபானாலும் வாங்கலாம்.
வாங்கலாம்.
சரி, எந்த ஊருண்ணே போகுது?
கோயில்பட்டி
இந்த இது அந்த குறாலை வாங்கி இன்னும் சென்னையாகி அது குட்டி போட்டு வளர்த்துனா ரொம்ப லாங் ப்ராசஸிங்களா?
ஒரு ஆறு மாதம் இது மாதிரி நம்ம பத்து இருபது குட்டி வச்சுருக்கோம்.
சரி, இல்லை இது வளர்க்குறது லாபமா கெடா வளர்க்குறது லாபமா?
அதோடு சேர்த்து
எல்லாரும் பெரும்பாலும் கெடாக்கு தான் மாறிக்கிட்டு இருக்காங்க.
அதான் மாறுறாங்க. அது அப்பப்போ முடிஞ்சும் இது அப்படியே உற்பத்தி ஆயிரும்ல ஆடுகளுக்கு.
ஒன்று எப்போவுமே நமக்கு அப்படியே இருக்கும், உற்பத்தி ஆகிட்டு.
ம் இருக்கும். அதுக்கு தான்.
குட்டி போட்டு எவ்வளோ நாள் இருக்கும்? கொடியே உழலையே பத்து நாள் இருக்கும். பொட்டை குட்டியா கடா குட்டியா? ரெண்டும் பொட்டை குட்டி. ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கா அண்ணாச்சி? நாலு பல்லு. சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? பத்தாயிரம். எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க? ஏன் இந்த ஆட்டை செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்க?
ப பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, நான் பத்து ரூபான்னு வாங்கினேன்.
சரி சரி, இந்த ரெண்டு குட்டி ஆடை செலக்ட் பண்ணி வாங்குறதுக்கான ரீசன் என்ன?
ஆ?
இந்த ரெண்டு குட்டி ஆடை ஏன் வாங்குனீங்க? இதனால நமக்கு எப்படி போட்ட பத்தாயிரம் ரூபாய் எடுக்கணும்ல?
இது ஆமாம், அது இன்னும் எப்படியும் நாலு அஞ்சு மாதம் ஆகும்.
ஆஹ் எவ்வளவு நாள் ஆகும்? எப்படி என்ன கணக்குல வாங்கி? அஞ்சு மாசம் ஆகும்.
குட்டி பெருசாகணும்ல.
ம் எடுத்துடலாம். பொட்டு ஒரு ரெண்டு மாசம் குட்டி இருக்கும், ரெண்டுமே கடா குட்டி. இது என்ன விலைக்கு முடிஞ்சது ரெண்டும்?
ஒரு குட்டி வந்து ஐயாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. நல்லா. இதெல்லாம் என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கியிருக்கீங்க? இந்த மாதிரி வளர்க்குறதுக்குன்னு ஒரு பிஸ்னஸ் ரீதியாக செய்ய போறீங்களா எப்படி?
சும்மா வளர்க்குறது.
இதை எப்படிங்க? சும்மா வளர்க்குறதுக்கு. சரி, எத்தனை குட்டிகள்ண்ணா வாங்கியிருக்கீங்க? எட்டு. சரி, தீவனங்கள்லாம் எதுவும் தனியாக போட்டிருக்கீங்களா இல்லை வாங்கி தோட்டத்தில் போட்டு வளர்க்க போறீங்க? சூப்பர். அடி கருப்பு. இதெல்லாம் ஒரு ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் இருக்கும் குட்டி. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. ரெண்டு மயிலம்பாடி குட்டி வாங்கியிருக்கீங்களே, என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க, எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
என்ன திட்டம்னா ஒரு மூணு மாசம் வளர்த்து பார்ப்போம், மயிலம்பாடி நல்லா வெயிட் வரும் அப்படின்னாங்க.
சரி சரி.
இதை வளர்த்து பாப்பாவுக்கு ஃபங்க்ஷன் வச்சிருக்கு மே மாசத்துல.
ஓ, வீட்டு யூஸுக்கே வாங்கிட்டீங்க. ஆ ஆ
அதான் மூணு மாசம் வளர்த்து பார்த்துட்டு ஐம்பது கிலோ மட்டன் சொல்லியிருக்காங்க ஃபங்க்ஷனுக்கு.
சரி.
பேசாம இது நல்லா வந்துச்சுன்னா இருபத்தஞ்சு கிலோ நார்மலா வரும்னு சொல்றாங்க. அப்படி வந்துச்சுன்னா ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை பிசினஸா பண்ற மாதிரி இருக்கு.
ஆ
குட்டி ஒரு இருபது குட்டி எடுத்து பண்ற மாதிரி.
சூப்பர் தூள். ஆஹா. இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது ஜோடி?
இது பதினொன்னு ஐநூறு முடிஞ்சுச்சு.
ரெண்டும் சேர்த்து பதினோராயிரத்தி ஐநூறு ரூபா.
ஐநூறு.
சரி, வியாபாரி என்ன சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
வியாபாரி பன்னெண்டு சொன்னாங்க, ஐநூறு ரூபா தான் குறைச்சாங்க.
எல்லாரும் பொட்டு வாங்குவாங்க, மயிலம்பாடி வாங்கிருக்கீங்க,
இந்த பொட்டு இது கொஞ்சம் வந்து வளர்ச்சி கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னாங்க கறிக்கு.
கூட இருக்கும்னு சொல்றாங்க.
ஆமா, பொட்டுன்னா இதை விட கூட ஒரு ரெண்டு மாசம் ஆகுங்க.
ஆ
அதனால இதை எடுத்தாச்சு.
ஒரு ஆடு கொண்டு வந்தோம்னா, அஞ்சு ஆடை கொண்டு வந்தோம்னா ஆடு எல்லாம் போட்டாச்சு.
சரி, ஆடுகள்லாம் போட்டாச்சு.
பத்து ஆடு மட்டும் உள்ள வச்சு ஈன்று உள்ள வச்சு ஈன்றுச்சு ஆடு.
சரி, இது என்ன பால்குடி குட்டி கொண்டு வந்திருக்கீங்களா எப்படி?
அஞ்சு ஆடுல ஒரு ஆடு ஈன்றுச்சு,
ஓ, நீங்க கொண்டு வந்து அஞ்சு ஆடுல ஒரு ஆடு ஈண்டுட்டு இங்க வச்சு.
ஒரு ஆடு ஈன்றுச்சு. ஆமா, ஆடை மொத்தமா கொடுத்தேன், குட்டி கேட்கல அவங்க யாரும்.
ஆ, குட்டி நீங்க வச்சுக்கிட்டீங்க.
அதனால குட்டி நான் வச்சிருக்கேன். யாரும் கேட்டா யாரும் கேட்டா கொடுப்பேன், யாரும் கேட்டா கொடுப்பேன், இல்லைன்னா வீட்டுல போய் போட்டுக்கிடுவேன்.
சந்தையில வந்து ஈண்ட குட்டி. ஓகே, யாரு கேட்டா என்ன விலைக்கு கொடுப்பீங்க இதெல்லாம்?
ஒரு ஆயிரம் ரூபானா கொடுக்கலாம்ண்ணே.
ஆயிரம் ரூபா சொல்ற விலையா கொடுக்குற விலையா?
ஆயிரம் ரூபா கொடுக்குற விலை ஆயிரத்தி இரநூறுவா சொன்னேன், ஆயிரம் ரூபானா கொடுத்துடலாம்.
கொடுக்குற விலையா ஆயிரம் ரூபா. சூப்பர். சந்தையில வந்து அதிர்ஷ்டமான குட்டி போட்டிருக்கு. வரீங்க?
நாங்கள் திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்துலேருந்து வரோம்ண்ணே.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம்.
ஆமாங்கண்ணா.
சரி, ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்களா, வேற எதுவும் வாங்கி வண்டியில போட்டிருக்கீங்களா?
வாங்கலான்னு வந்தோன்னா குட்டி வரத்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு குட்டி தான் கிடச்சிது.
ஓ, வரத்து கம்மியா இருக்கு.
ஆமாங்கண்ணா.
சரி, இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இது வந்து ஒரு மூணு மாதம் குட்டி இருக்குங்கண்ணா.
மூணு மாசம் குட்டி, கடா குட்டி.
ஆமாங்கண்ணா.
இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
குட்டி வந்து ஏழு ஏழு இரநூறு ஆச்சுங்கண்ணா.
ஏழாயிரத்தி இருநூறு.
ஆமாங்கண்ணா.
சரி, எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க, ஏன் இந்த குட்டியை செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்க?
குட்டி வந்து நல்லா நிறம், நல்ல நிறம்ண்ணா.
சரி.
நல்லா மண்டை, நல்லா மொக்க மண்டை, இல்லை வால்பான குட்டியாக இருக்குது.
ஆ ஆ நல்லா இருக்கு. ஆ சரி, ஏழு இரநூறு.
ஆமாங்கண்ணா.
இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இது வந்து வீட்டில் ஒரு அழகாக வளர்ப்புக்காக வளர்ப்பு.
ஒரு ஒரு அளவுக்கு.
ஆமாங்கண்ணா.
ஏன் வெள்ளாடு செலக்ட் பண்ணாம இந்த குட்டி வாங்கியிருக்கீங்க?
ஏ இது பிடிச்சிருக்குண்ணா ரொம்ப.
ஆ
எட்டயபுரத்தம் பொட்டு குட்டின்ற போது அது பார்வைக்கு நல்லா இருக்கு, அது நல்லா இருக்குங்க.
ஆ பொட்டு குட்டியில கெடா குட்டி.
கடா குட்டி.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்னா இருக்கும்?
மூணு மாசம் குட்டி ஆச்சு.
மூணு மாசம் குட்டி. ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்களா? எப்படி?
ஒரு குட்டி தான் வாங்கி.
வளர்ப்புக்கு ஒரு குட்டி ஆசைக்கு வாங்கி. ஆசைக்கு ஒரு குட்டி.
ஆமாம்,
இது ஒரு குட்டி கத்திக்கிட்டு கிடக்கும்னு சொல்லுவாங்களே, எப்படி?
கொஞ்ச நாளுக்குள்ள அப்புறம் பழகிரும்.
பழைய குடம். சரி, இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
மூவாயிரம் ரூபா.
மூவாயிரம். இந்த மாதிரி இந்த தரத்துல குட்டி வாங்கியிருக்கீங்களா, இல்ல இப்படி ஒரு பிசினஸ் ரீதியா வளர்க்க போறீங்களா, இல்ல ஆசைக்கு வளர்க்க போறீங்களா?
இல்லை, சும்மா ஆசைக்கும் வீட்டில் வளர்த்துட்டு அப்புறம் கொடுத்துக்கிறேன்.
ஆஹ் ஆசைக்குன்னு இந்த குட்டியை எந்த எடுத்துட்டீங்க, வெள்ளாட்டு குட்டி இல்லாம.
இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதனால பாசமாக இருக்கும், பின்னாடியே தெரியும், ஆள் பின்னாடியே தெரியும்.
ஆ ஆ ரெட்டி ராமம். சரி, எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? கையில ஒரு பால் குட்டி குட்டி வச்சிருக்கீங்களே.
ஒரு மூணு நாள் ஒரு மூணு நாலு மூணு நாலு குட்டி வாங்கலாம் பார்த்தேன்.
சரி,
இப்போதான் வந்திருக்கேன். போய் ஒரு குட்டி கிடச்சிருக்குன்னு
ஒரு குட்டி பார்த்துருக்கீங்க. ஒரு குட்டிலையும் பால் குட்டி குட்டியா வச்சிருக்கீங்களே, என்ன கணக்கு?
வளர்த்துக்கலாம், பால் வாங்கி கொடுத்தேன்.
வளர்த்துடலாமா?
அப்புறம் ஆடு வேற கிடக்கு.
ஆடு கிடக்கு, அதுல வளைய விட்டுருவீங்க. சரி, இது பொட்டை குட்டியா கடா குட்டியா?
பொட்டா குட்டி, பொட்டை குட்டி,
பொட்டை குட்டி, பொட்டு குட்டி.
பொட்டா குட்டியில பொட்டு குட்டி.
ஆஹ் என்ன விலைங்க முடிஞ்சது?
ஆ
ஆயிரத்தி எண்ணூறு சொன்னாங்களா?
ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா.
எவ்வளவு முடிஞ்சது? ஆயிரம் ரூபாய்க்கு. ஏன் இந்த பால்குடி குட்டியை வாங்கி வளர்க்குறீங்க?
என்
பட்ஜெட்டு கம்மியா இருக்குன்னு சொல்லி வாங்குறீங்களா?
என் மாவுக்கு ஆட்டுக்குட்டினா பிடிக்கும் மாவளுக்கு.
சரி
அதுதான் ஏன்டா பெரிய பெரிய கடை இருக்கு.
சரி, வளர்த்துடலாம். ரெண்டு கடா குட்டியா?
ரெண்டு கிடா மாதிரி தான்
ரெண்டு கிடா மாதிரி. இது வாங்கிருக்கீங்களா, விற்க கொண்டு வந்தீங்களா?
வாங்கியிருக்கு.
வாங்கி தான் இருக்கீங்க.
ஆமாம்,
ரெண்டு கிடா மாதிரி. இதெல்லாம் ஒரு எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? அதெல்லாம்
இது ஒரு நான் அஞ்சு மாதம் குட்டி இருக்கும்.
அஞ்சு மாசம் இருக்கும்.
ஆமாம்,
சரி, இது வளர்ப்புக்கா கிடைக்கா எப்படி?
வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு.
ஆமாம்,
சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது ரெண்டும் சேர்ந்து?
ரெண்டு சேர்ந்து பன்னெண்டு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
பன்னெண்டாயிரம்.
ஆமாம்,
எவ்வளோன்னு சொன்னாங்க அப்போ வியாபாரி?
வியாபாரி பதினாலாயிரம் சொன்னாங்க.
பதினாலு சொன்னாங்க. ரெண்டாயிரம் ரூபா குட்டிக்கு குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்,
சூப்பர். இதெல்லாம் நம்ம வளர்த்து எடுத்தா நமக்கு லாபம் இருக்கானே? போட்ட காசை எப்படி எடுக்கிறது?
அதெல்லாம் இடத்துல லாபம் இருக்கு, நல்லா பார்த்துக்கணும்.
ஆ எவ்வளவு நாள் ஆகும்னே போட்ட காசை எடுக்கிறதுக்கு இதெல்லாம்?
எப்படின்னு ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகும்.
ஆ மூணு மாசத்துல எடுத்துடலாமா?
மூணு மாதம் ஆகும். ஆமாம், எடுத்துடலாம்.
ஆனா என்ன விலைக்கு முடிஞ்சது? ஏழாயிரம். கெடா குட்டி. எத்தனை மாசம் குட்டி இருக்கும் இதெல்லாம்? மூணு மாசம் குட்டி. இந்த ஒண்ணு தான் வாங்குனீங்களா? எந்த அதை கையில வச்சுக்கோங்க.
ஒண்ணுதான் ஆகும்.
ஒண்ணுதான் வாங்குனீங்க. எத்தனை மாசம் குட்டி இருக்குண்ணா இது?
மூணு மாசம்.
மூணு மாசம் குட்டி, கெடா குட்டி. என்ன ஏழாயிரம் வாங்கியிருக்கீங்கன்னா எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
எட்டு ரூபா சொன்னாங்க, ஏழு ரூபா.
சரி, ஏழு ரூபா. இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க அந்த குட்டியை?
இது வழக்கம் தான்.
வளர்க்குறதுக்குன்னு ஒரு குட்டியா வாங்கியிருக்கீங்களே,
நிறைய வாங்கலாம் தான், ரேட்டு ஒன்றும் வித்தியாசமா இருக்கு.
அதனால ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்க.
திரும்ப சந்தைக்கு வரத்து நல்லா இருக்கேண்ணா.
நல்லா இருக்கியா?
இப்ப என்ன
சரி, ஆடுகள் எத்தனை கொண்டு வந்த? குட்டி எவ்வளவு கொண்டு வந்த?
என்ன ஆடு ஒன்பது ஆடு கொண்டு வந்தேன்.
இந்த ஆடு ஒன்பது ஆடா?
ஆமா, ஜோடி பதினோரு ரூபான்னு வித்துருக்கேன்.
சரி, குட்டி ஜோடி பதினோராயிரம்.
ஆமா, கறி கடைக்காரங்க எடுத்துட்டு போயிருக்காங்க.
சரி சரி, பால்குடி குட்டி வச்சிருக்க?
ஆமா, ஒரு ஆமா, இது ஒரு பச்சை குட்டி கிடா குட்டி வச்சிருக்கேனே.
கிடா குட்டியா இது?
ஆமாண்ணே,
இது குட்டி போட்டு ஒரு நாள் இருக்குமா ரெண்டு நாளா?
இது போட்டு நாலு நாள் ஆகுதுண்ணே.
ஏப்பா நாலு நாள் ஆயிட்டா?
ஆமாண்ணே.
சரி, என்ன விலை சொல்ற? இதை யாரும் கேட்டாங்களா?
ஆமா, ரெண்டாயிரம் சொன்னேனே, எண்ணூறு ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ,
நான் அதான் ஒரு நாள்னா விட்டுருவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ரைட், ஆயிரம் ரூபா கையில கொடுத்துடலாம்.
ஆமாண்ணே.
வந்து வரீங்க மதுரை.
அண்ணா மதுரைண்ணே நம்ம. ஆமாண்ணே.
மதுரையில இருந்து குட்டி வாங்க வந்திருக்கீங்க.
ஆமாம், குட்டி வாங்க வந்துருக்கோம்.
செம்மறி குட்டி வாங்க வந்தீங்களா, வெள்ளாடை குட்டி வாங்க?
எது பணிவாக இருக்கோ பார்த்து வாங்கிடுவோம்ண்ணே.
சரி, வளர்ப்புக்கு தானா?
ஆமாம், வளர்ப்புக்கு தானே.
சரி, எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு பிளானு?
குட்டி ஒரு பத்து குட்டி இந்த அண்ணன் உங்க எல்லாம் சேர்த்து எடுக்க வந்தோம்.
எடுக்கணும். எல்லாம் சேர்ந்து வந்திருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, ம மதுரையில எந்த பகுதி, எப்படி வண்டி பிடிச்சி வந்தீங்க?
மதுரையில் நாங்கள் ஐலாண்ட் வந்தேன். வர்றப்போ பஸ்ஸில் வந்துட்டேன்.
சரி.
போகிறப்போ நான் குட்டியை வாங்கிட்டு வண்டியை போயிடுவோம்.
ஆ ஆ நீங்க எத்தனை குட்டிமா வாங்க வந்தீங்க?
ஆமாம் ஆமாம். எல்லாம் நம்மளோட தான்.
போன வட்டம் பதினஞ்சு ஆடு பத்து குட்டியா
சரி, இந்த வட்டம் சரி.
இப்போ இந்த வெள்ளாட்டம் கூட வா- வாங்குறதுக்காக ஒரு பத்து குட்டி வாங்க போகுது.
குட்டிகள் வரத்தெல்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
இப்போ நிறைய ஆனா க- விலை கூடவே சொல்றாங்க.
சந்தைக்கு சேர்ந்தா விலை ரொம்ப அதிகமாகிட்டே போகுதுண்ணே.
விலை கூடிக்கிட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி
போன வட்டம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கினா இப்போ அதே குட்டி நான் அஞ்சு ரூபா ஆறு ரூபா சொல்றாங்க.
சரி சரி.
ரொம்ப கடைசா.